رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في مقدم التنزيل العليم الفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ويطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவங்களும் அக்கிரமங்களும் அநீதியும் நிறைந்திருக்கின்ற இந்த காலத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளுக்கு நாள் மனிதர்கள் தீங்கு செய்வதிலே ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். தந்தை மகனை கொலை செய்வதும், மகன் தந்தையை கொலை செய்வதும், கணவன் மனைவியை கொலை செய்வதும், மனைவி கணவனை கொலை செய்வதும், குடிமக்கள் ஆட்சியாளர்களுக்கு மோசடி செய்வதும், ஆட்சியாளர்கள் குடிமக்கள் மீது அநீதி இழைப்பதும், படைத்தவன் இருக்க படைப்பினங்களை வணங்குவதும், மனதில் தோன்றியதையெல்லாம் அவர்கள் மத நம்பிக்கையாக நினைப்பதும், மூட நம்பிக்கையும் விபச்சாரமும் இன்னும் எண்ணற்ற தீங்குகளும் வட்டியும், இவ்வாறு என்னென்ன தீமைகள் இந்த பூமியிலே உண்டோ அத்தனை தீங்குகளும் ஒரு சேர நடந்தேறிக் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் நாம் வாழுகின்றோம். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் நாம் நரகம் செல்வதற்கும், கொஞ்சம் புரில புரிதலோடு மார்க்கத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால் சொர்க்கம் செல்வதற்குமான வாய்ப்பு அதிகம் அதிகம் இருக்கிறது. ரெண்டுக்குமே வாய்ப்பு இப்போ இருக்குது. மார்க்கத்தை சரியாக புரிஞ்சு விளைஞ்சிக்கிட்டு நாம் இபாதத்துக்கு மூலமாக ஈமானை பாதுகாத்து அல்லாஹ்வின் மார்க்கத்தை மற்றவங்க எடுத்து சொல்வதில் முனைப்போடு இருந்தோம் என்று சொன்னால், பிறருக்கு அநீதி இழைக்காமல், பிறருக்கு அக்கிரமம் செய்யாமல், மன இச்சையை பின்பற்றாமல் இதையெல்லாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நாம் சுவனம் செல்வதற்கான வாய்ப்பை இலகுவாக்குகின்றான். அதே நேரத்தில் மக்களோடு மக்களாக மக்களைப் போலவே நாமும் வாழ்வதற்கு ஆசைப்பட்டோம் என்று சொன்னால் நரகத்தினுடைய அத்தனை வாயில்களும் திறந்தே இருக்கிறது நமக்காக என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தீமை செய்வதற்களெல்லாம் மேலோங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஏக்கத்தில் நாம் பார்க்கதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் நாம் வந்து எப்படி இருக்கிறோம்னு சொன்னால், எங்கே நல்லது செஞ்சால் நமக்கு எங்கே நல்லது நடக்கு என்ற ஒரு ஒரு மோசமான ஒரு மனநிலை நமக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு இரண்டு வசனங்களை மட்டும் உங்களுக்கு நான் ஓதி காண்பித்து விட்டு உரைக்குள் செல்கின்றேன். அல்லாஹ் கூறுகின்றான், அம் ஹசிபல்லதீன அமலூன சையாத்தி அ எஸ்பிக்கூனா சா அ மா யஹ்குமூன். தீமை செய்கின்றார்களே அவர்கள் நம்மை விட்டும் தப்பித்து கொண்டார்கள் என்று எண்ணிக்கொண்டார்களா? நிச்சயமாக அவர்கள் அவ்வாறு முடிவெடுத்தது மிகவும் கெட்டதாகும். என்கிட்ட தப்பிக்க முடியாதுங்க. அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுதான், தீமை செஞ்சவன்ட்ட தப்பிக்க முடியாதுன்னு. நாம் பார்க்கவும் தீமை செஞ்சவன் தான் நாட்டு ஆள் தான். அப்போ ரெண்டு எப்படி மேட்ச் பண்ணி பார்க்குறது? இங்கே தான் நம்ம என்ன செஞ்சிட்டோம், தவறு செய்கிறோம். அடுத்த அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க, மன்கான யரூஜுல்லாஹ் மன்கான யரூஜு லிகா அல்லாஹி ஃப இன்ன அஜல் அல்லாஹ் லா ஆத் வஹுவ சை வஹுவ சமீம் சமீஉல் அலீம். அல்லாஹ் ரப்பில் கூறுகின்றான், எவர் அல்லாஹ்வை சந்திப்போம் என்று நம்புகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக நல்ல அமல்கள் செய்து கொள்ளட்டும். அல்லாஹ் அவர்கள் மீது குறித்த தவணையானது நிச்சயமாக வந்தே தீரும். அல்லாஹ் செவியேற்பவனாகவும் நன்கு அறிபவனுமாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இப்போ இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை பார்க்கணும். தீமை செஞ்சவங்க நம்ம கண் முன்னா நல்லா இருக்கான், அல்லாஹ் சொல்லதான் நம்மகிட்ட தப்ப முடியாது அப்படின்னு. அப்போ எங்கே தப்ப முடியாது? நம்ம ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும். தப்ப முடியாது தப்ப முடியாது சொல்லி ரப்பே அவன் நல்லாலாம் இருக்கான், நாங்கள் ஓட்டு போடலாம்னு ஜெயிச்சிருந்தானே, அவன் எல்லாத்தையும் அவன் கையில் வச்சிருக்கிறானே, உலகமெல்லாம் யாரெல்லாம் அக்கிரமக்காரர்களோ அவர் கையில் தான் இருக்கிறது. ஆனால் நீ சொல்லுறப்ப அவங்க தப்பிக்க முடியாதுன்னு என்று நாம் கேட்டிருந்தா அல்லாஹ் அடுத்தடுத்து நமக்கு என்ன செஞ்சிருப்போம், வசனங்கள் மூலமாக நமக்கு பதில் தந்திருப்போம். நமக்கு என்ன கிடையாது தெரியுமில்ல, மார்க்கத்தை வழங்க கொள்ள விளங்கிக் கொள்ளக்கூடிய அக்கறையும் இல்லை, ஆசையும் இல்லை, குர்ஆன் வசனங்களை படிக்கவும் மாட்டோம், கேள்வியும் கேட்க மாட்டோம். அதனால் நாம் அப்படியே இருக்கிறோம், புறப்பட்ட இடத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன் நினைக்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட புத்தி சுவாதீனம் இல்லாத மக்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கே அவங்கள பிடிப்பான்? இது ஏன் இன்னைக்கு இந்த தலைப்பு நான் பேசுகிறேன்னு சொன்னால், சமீபத்தில் இஸ்லாத்திற்கு திரும்பிய ஒரு சகோதரி கேட்டுச்சு, மறுமை மறுமை நிறைய இடத்துல வருது, மறுமைனா என்ன, மறுமையை ஏன் நம்பணும், அதனால் என்ன பயன் அப்படின்னு. அதுதான் இந்த ஜும்மா. இப்போ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் அல்லாஹ் விரும்புகிறபடி செய்யும்படி விட்டு விடுவான். இந்த உலகத்தில் யாருக்கு என்ன இல்லை, எந்த தங்கும் தடையும் எதுலையுமே இல்லை, எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஜின்னுகளுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் அந்த பூமியில் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்வதற்கான உரிமையை கொடுத்து விட்டான். ஆனால் எதை செய்ய வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அந்த அறிவும் ஆற்றலும் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். எங்கே தப்பித்துக் கொள்வார்கள்? மறுமையில் தப்பித்துக் கொள்வார்கள். இதுதான் விஷயம். மறுமை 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 நம்ம நமக்குள்ளேயே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மாற்று மத சகோதரர்கள்ட்ட என்ன தெரியுமா சொல்லுவோம், இஸ்லாம் வந்து ஜாதியை அழிச்சிரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துலையும் அந்த மாதிரிலாம் மக்களுக்கு என்ன செய்யலை, சொல்லலை. மனிதர்கள் எல்லாம் சமம், நாங்கள் ஜாதியை அழிச்சிரும் சொல்லலை. நம்ம ரெண்டு விஷயத்தை முற்படுத்துவோம். என்ன தெரியுங்களா? ஜாதியை இஸ்லாத்துக்கு வந்து அழிச்சிரும், அதுக்கப்புறம் என்ன செய்வோம், நம்ம எல்லாருக்கும் தான தர்மம் செய்வதன் மூலமாக நல்ல மதிப்பு வைப்போம். பொதுவாக முஸ்லீம் மக்கள் தான தர்மம், ஆபத்துக்களை உதவுதுகள் யார்கிட்ட உதவுவாங்க தெரியுமா? பக்கத்து வீட்டு முஸ்லீமுக்கு உதவ மாட்டான். அவனுக்கு அவ்வளோ சூழ்ச்சியும் பண்ணுவான். எங்கேயோ தண்ணிக்குள்ளே மூழ்கிருப்பான், அவனுக்கு சோத்து தட்டை தூக்கிட்டு போவான். ஃப்ளாஷ் நியூஸ், முஸ்லீம்கள் இரக்கமுடையவர்கள். எதை விரும்புகின்றீர்கள் நீங்கள்? எதை விரும்புகின்றீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உன் வீட்டை கொடுக்கதா இருந்தா நீ முதல்ல வலது பக்கம் உன் வீட்டில் ஒரு வலது பக்கம் இருப்பானே அவன்கிட்ட கேளு, உனக்கு இந்த வீடை எடுத்துக்கிட்டியாப்பான்னு விற்க போகிறோம்னு. அவர் வேண்டான்னு சொல்லிட்டா இடது பக்கம் கேளு, அவர் வேண்டான்னு சொல்லிட்டா இஷ்டப்பட்டு விற்றுக்கோனாங்க. முஸ்லீம் என்பவன் யார் என்று சொன்னால் இஷ்டத்துக்கு எதையும் செய்ய முடியாது, அவர் தான் முஸ்லீம். எல்லாத்துக்கும் சட்டமும் வரையறைகளும் இருக்குது. ரெண்டு பேருமே அல்லாஹ் சஹாபி கேட்குறாரு, அல்லாஹ்வின் தூதரே ரெண்டு பேருமே என் வீட்டை வாங்கணும்னு ஆசைப்பட்டா நான் யாருக்கு கொடுப்பேன்னு. அடுத்த கேள்வி ரசூல் ஸல்லல்லாஹு சிரிச்சுட்டு சொன்னாங்க, அந்த ரெண்டு பேரில் யாரும் சொந்தக்காரன் பாரு அவனை கொடுன்னு. நாம் என்ன செய்வோம்? முதல்ல யாரும் கொடுக்க மாட்டோம், சொந்தக்காரனுக்கு தான் கொடுக்க மாட்டோம். ஏன்? நம்மகிட்ட என்ன இல்லை, மார்க்க அறிவு இல்லை.
அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, ரெண்டு பேரும் கேட்கிற பட்சத்தில் யாருக்கு கொடுங்க, நீங்கள் ரெண்டு சொந்தக்காரங்க யாருக்கு கொடுங்க. அடுத்த கேள்வி வருது, ரெண்டு பேருமே எங்கள் சொந்தக்காரங்கன்னு யாரை கொடுக்கணும்? இப்போ அல்லாஹ் சிரிச்சார், இது இரண்டு பேரில் நெருங்கி சொந்தம், உங்கள் ரத்த சொந்தம் யாருன்னு பாருங்க, அவருக்கு கொடுங்க. நாம் எதையெல்லாம் புறக்கணிப்போமோ அதையெல்லாம் இஸ்லாம் வலியுறுத்தியது. ஏன் இதை சொல்கிறோம்னா, சின்ன விஷயம் கூட அல்லாஹ்வின் தூதர் நமக்கு பாடம் நடத்தாமல் விட்டுவிடவில்லை. இப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலை கொள்ளை எல்லாமே பெருகிக்கிட்ட போய் என்ன காரணம் தெரியுமா? மக்கள் மத்தியில் மறுமையை பற்றிய விழிப்புணர்வு, மரணத்திற்கு பின்னால் இப்போ ஒரு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதில் நீ கேள்வி எனக்கு கேட்கப்படுவ, நீ விசாரிக்கப்படுவ, நீ செய்கின்ற அத்தனை காரியங்களுக்கும் கூலி கொடுக்கக்கூடிய இடமாக அது இருக்கிறது. அங்கு படைத்தவனே நேரில் விசாரிப்பான் என்ற செய்தியை நாம் தான் சொல்லணும். நாம் சொல்கிற மாதிரி சொல்கிறதில்ல. இப்போ இந்த இதை போய் மறுமையை பற்றி எங்கேயாவது நம்ம மாற்றுமா சாரோட சொல்லியிருக்கோமா? சொல்லவே மாட்டோம். கடைசி வரைக்கும் இங்கே வந்தால் சமத்துவம் இருக்குது, சமத்துவம் இருக்குது, சமத்துவம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். மறுமையை சொல்ல மாட்டோம். அவன் மறுமை என்பதுதான் இஸ்லாத்தினுடைய தனி சிறப்பு. ஏன் தெரியுமா? மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்க்கையை வேறு யாருமே இந்த உலகத்தில் பேசுவதில்லை. எந்த மதத்தவர்களும் எந்த சமயத்தினரும் எந்த வழிபாட்டுக்குரியவர்களும் மரணத்திற்கு பின்னால் வாழ்க்கை என்பது யாருமே என்னதில்லை, பேசுறதில்லை. என்ன காரணம்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. சொர்க்கம் இருக்குன்னு நம்புவாங்க, எங்க இருக்குன்னு தெரியாது. இறைவன்கிறது நம்புவாங்க, இறைவன் யாருன்னு தெரியாது. நரகத்தை நம்புவாங்க, ஆனால் நரகம் எது என்பது தெரியாது. ஆனால் இஸ்லாம் நமக்கு இறைவன் என்றால் யார், சொர்க்கம் என்றால் யார், எங்கே இருக்கிறது, நரகம் என்றால் எங்கே இருக்கிறது, யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம், அது எவ்வாறு தீர்மானிக்கப்படும், உங்களுடைய விசாரணை களம் எவ்வாறு இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக தன திருமறையில கூறுகின்றான். அல்லாஹ் தூதரும் தெளிவாக கூறுகிறார்கள். நமக்கு பாடம் நடத்தப்பட்டிருக்கு. மறுமையை பற்றிய விழிப்புணர்வு முஸ்லிம்கள்ட்டே இல்லை, முஸ்லிம்களிடத்திலேயே இல்லை. உதாரணமாக மறுமையில் வந்து எப்படின்னு சொன்னால், மனிதன் வந்து மனிதனை எப்படி இருப்பான்னு சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், எல்லாரும் தெரிஞ்ச சூரா ஜில்சால உள்ளது, வம யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை ஏறா ஃபம யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை ஏறா. அவர்கள் செய்து கொண்ட அணுவளவு நன்மையையும் கண்டுகொள்வார்கள், அணுவளவு தீமையை கண்டுகொள்வார்கள். எங்க? மறுமை நாளில் நம்ம கைகளில் தரப்போடும் ஏடுகளில் பதிந்திருப்பதில். அப்பதான் மனிதன் ஆச்சரியப்படுவான். இவ்வளவு துல்லியமான மிகவும் கணக்கிட முடியாத ஒரு செயலை கூட அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான் என்ற வியப்படைவான். இப்போ இப்படிலாம் பதிவு செய்வாங்க விஷயம் யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியும்.
மாற்று மத சகோதரருக்கு தெரியுமா? மாற்று மத சகோதரருக்கு மகசர் தெரியுமா? அங்கே நம்ம பெரடியில இருந்தே ஒரு ஏடு வந்து கையில் வந்து விரிந்த நிலையில் உட்கார தெரியுமா? அங்கே வானவர்களுக்கு இக்கர பிஸ்மி, நீங்கள் அல்லாஹ் பேரை கொஞ்சம் படிங்க, இக்கிற கிதாபுக்க, இந்த புத்தகம் உன்னுடைய புத்தகம் படி என்று சொல்லுவாங்க. அப்படி ஒரு செய்தி அவங்களுக்கு தெரியுமா? இப்போ எதுவுமே தெரியாத மக்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதை போல தான் எல்லாம் தெரிந்த நாமும் இருக்கின்றோம். அதனால் அந்த மக்களிடத்தில் மறுமையை பற்றி நாம் சொல்வதில்லை. நீங்கள் வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம கண்ணை மூடிக்கிட்டு நமக்கு வெறு வெறுப்புக்குரிய ஆட்கள் யா பார்த்தாச்சுன்னு யார் முதல்ல வருவா? முஸ்லீம் வருவாங்களா, நான் முஸ்லீம் வருவாங்களா? முஸ்லீம் தான் வருவாங்க. அது பக்கத்தில் தொழுவதர் தான் வருவார். அன்றாடம் யார் கூட தொழுதுகிட்டு இருக்கோமோ, யார் கூட சலாம் சொல்கிறோமோ, யார் கூட பணிபுரிகின்றோமோ அவர்கள் தான் வருவாங்க. கூட இருந்து குழிவிருக்கேடா பாவி என்று அவர்களைத்தான் நினைப்போம். எங்கோ இருப்பவனுடைய தீமை என்றாவது ஒரு நாள், அருகிலே இருப்பவனுடைய தீமை ஒவ்வொரு நாளும் நமக்கு இருக்கிறது. என்ன காரணம்? அப்போ ஏன் இந்த இடத்துல முஸ்லீம்கள் ஏன் மாறுபட்டு நான் எதை செய்தாலும் என் ரப்பு என்னை விசாரிப்பான் என்ற எண்ணம் ஏன் இல்லை? அப்போ மறுமை நம்பிக்கை இல்லை என்று அர்த்தமா, அல்லது மறுமை சரியாக நம்பவில்லை என்று அர்த்தமா? அல்லாஹ் அழகா சொல்றான். நான் வாசி வசனத்துல, யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று இருக்கின்றார்களோ அவர்கள் நல்ல அமல்களை செய்து கொள்ளட்டும். இல்லை எனக்கெல்லாம் அல்லாஹ் சந்திக்க நோ ஐடியான்னு சொன்னா நம்ம காஃபிர். நல்லா விளக்கிறங்க, சுத்தி வளைச்சு பேசுவார், நேரடியாக சொல்றேன். அல்லாஹ்வை சந்திக்கிற எண்ணம் இல்லை என்று சொன்னால் நாம் காஃபிராகி விடுவோம். அல்லாஹ்வை சந்திப்போம் என்று உறுதியாக நம்பினால் நாம் முஸ்லீமாக இருப்போம். நமக்கு எந்த எண்ணம் இருக்கு? அப்படி என்றால் அல்லாஹ்வை சந்திக்கும் எண்ணம் உன்னிடம் இருக்கிறதா? நீ நல்ல அமல்கள் செய்து கொள். நல்ல அமல்னா என்ன நினைக்கிறோம் நம்ம? திக்ர் செய்யறது, நோன்பு வைக்கிறது, தொழுறது, இது இல்லை. இதை விட சிறந்த நல்ல அமல் இருக்கு. என்ன தெரியுமா? பிறருக்கு அநீதி இழைக்காமல் இருப்பது. இதுதான் அமல்களில் சிறந்தது. இதுதான் அமல்களில் சிறந்தது. அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, எவருடைய கையிலிருந்தும் நாவிலிருந்தும் மற்றவர்கள் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல, முஸ்லீம் இல்லைன்ட்டாங்க. எவர் அண்டை வீட்டுக்காரன் பசித்திருந்தும் தான் மட்டும் வயிறார் உண்ணுகின்றானோ அவர் என்னை சார்ந்தவன் அல்ல. அப்ப என்ன அர்த்தம்? முஸ்லீம் இல்லைன்னு அர்த்தம். எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை. நீங்க நம்மகிட்ட அந்த பண்பு வந்திருக்கா? அந்த கல்வியை முறைமையா முறையா கற்றுக்கொண்டிருக்கின்றோமா? நன்றாக விளங்கிக் கொள்வோம். எல்லா விஷயங்களும் பதிவு செய்யப்படுகிறது. உம்மிலும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எண்ணும் ஒவ்வொரு எண்ணங்களும் நம்முடைய பதிவேட்டில் பதியப்படாமல் இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், இரு இரு வானவர்கள் பதியப்படாமல் நீங்கள் எந்த வார்த்தையும் வெளியாக்க முடியாது. எல்லாமே என்ன செய்ய ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, பதிவு செய்யப்படுகிறது. சொல்ற ஒவ்வொரு சொல்லும் நீ நம்ம வந்து எப்போ பேச ஆரம்பிக்கிறோமோ அதிலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள சொல்லு அவ்வளோ பதிவு செய்யப்படுது. நீ வே மற்றதெல்லாம் விட்டுருவோம். இங்கே இங்கே சிசிடிவி கேமரா அங்கே இருக்குன்னு சொன்னால் திருடுறவன் என்ன செய்வான்? கொஞ்சம் ஒசாராயிருவான். திருட மாட்டான், இல்லை ஒசாராவான். சரிதானே?
ஆனால் அல்லாஹ் சொல்தான், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். சிசிடிவி கேமராவில் திடீர்னு கொலை நடந்த அன்னைக்கு மட்டும் ஃபுட்டேஜ் என்ன செய்யாது, ஒர்க் பண்ணாது. அதுக்குன்னே சில கேமராக்கள் இருக்குது. முக்கியமான ஆள் கொலை செய்ய போகிறானா, நான் அன்றைக்கி ஒரு நாளைக்கு என்ன செய்ய மாட்டேன், ஒர்க் பண்ண மாட்டேன்னு அந்த கேமரா என்ன செஞ்சிடும், ஆஃப் ஆயிரும். இப்போ அதான் சமீபத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. மற்ற நாள் மறுநாள் ஸ்டார்ட் ஆகி ஓடும், அன்னைக்கு ஃபுட்டேஜ் மட்டும் இருக்காது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் நம்மை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஃபுட்டேஜுகளாக பிரதி பிரதிகளாக நமது கையில் காட்சிப்படுத்தி தரப்படும். எதுவுமே தப்பாது. நம்ம தனிமையில் செய்த அக்கிரமம், கூட்டாக செய்த அக்கிரமம், அல்லது தனிமையில் அல்லாஹ்வை அஞ்சியது, அல்லது மக்களோடு சேர்ந்து அல்லாஹ்வை அஞ்சியது என்று எந்த உணர்வையும் பிரதிபலிக்காமல் இருப்ப போவதில்லை. அப்பேற்பட்ட துல்லியமான ஒரு நாள் இருக்கு. அதனால தான் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனது ஆட்சியில் பாதை சரியில்லாமல் ஒரு குதிரை கால் இடறி விழுந்தாலும் மறுமையில் நான் விசாரிக்கப்படுவேன். இந்த எண்ணம் இருந்ததுனால தான் அவங்களால நல்லாட்சி கொடுக்க முடிஞ்சு. இன்றைக்கி நல்லாட்சி யாராலும் தர முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் தன்னுடைய ஆட்சியையும் தன்னுடைய கட்சியையும் காப்பாற்றிக் கொள்வது பெரிய போராட்டமாக இருக்குது. யார் யாரு கூட கூட்டணி வைப்பா, யார் யாரை கவிழ்ப்பா, எந்த எம்எல்ஏ யார் விலை கொடுத்து வாங்குவா, இதுதான் இந்த உலகத்தில் ஆடிக்கிட்டு இருக்க ஆட்டம். இந்த ஆட்டம் எல்லாமே அவர் ஆட்சியை பிடித்தாலும் பிடிக்கவில்லை என்றாலும் தோல்வியில் அடையும். ஆனால் உண்மையான ஆட்ட நாயகன் யார் என்று சொன்னால், மறுமையில் யார் வெற்றி பெறுகின்றாரோ அவர்தான் ஆட்ட நாயகன். மறுமையில் நிற்கும் பொழுது பாதுகாப்புடன் அல்லாஹ்வின் அருளை பெற்றவர்களாக இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற முன்மொழிவோடு, அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு, மலக்குல் மௌத்தினுடைய நற்செய்தியோடு உள்ளம் குளிர யார் தனது ரூகை இந்த பூமியில வெளியேற்றுகின்றார்களோ அவர்கள் நாளை விசாரணை களத்தில் நிற்கும் பொழுது எந்தவித அச்சமும் எந்தவித துக்கமும் இருக்க மாட்டாங்க அவருக்கு. வலா தஹீனு வலா தக்ஸனு அவரோட இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் மூமின்களாக இருந்தால் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, துக்கம் உங்களுக்கு கிடையாது. அல்லாஹ் வாக்களிக்கிறான். நீங்கள் மூமின்களாக இருந்தால் உங்களுக்கு எதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் ஏன் கலங்குறீங்க? நீங்கள் கலங்க மாட்டாங்க இருக்கு அல்லாஹ் கூறப்பெல்லாம் கூறுகின்றான். ஆனால் நமக்கு இருக்கு இப்போ கலக்கமெல்லாம் இருக்குது. என்ன கலக்கம் இருக்குது? நரகம் போயிரு ஒரு கலக்கம் இருக்கா? நமக்கெல்லாம் அதிகமான கலக்கமும் துக்கமும் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது தான். நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேருக்கு உண்டா இல்லையா? நம்மள எவ்வளோ பேருக்கு நான் இப்படியே இறக்கும்போது எனக்கு நரகம் கிடைச்சிட்டா நான் என்ன பண்ணுவேன் என் ரப்பே என்று நம்மளை அஞ்சுதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம பேசுவோம், ஒரு நியாயத்தையே பேசுவோம். எப்போ நமக்கு நரகம் சென்று விடுவோம் என்ற அச்சமரம் இல்லையோ அப்போ நம்மளுடைய ஈமான் வறண்டு விட்டது அல்லது இறந்து விட்டது என்று பொருள்.
எப்பொழுதெல்லாம் என் ரப்பு கேட்கும் கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாமல் ஆகிவிடுமோ, என் ரப்பே என்னை மன்னித்து விடு, நான் அநீதி செய்வதிலிருந்தும் அக்கிரமம் செய்வதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹ்வோட தூதர் வீட்டை விட்டு கிளம்பும்போது துவா கேட்பாங்களாம். என்ன கேட்பாங்க தெரியுமா? இறைவா, முதல்ல எப்படி சொல்லும், பிஸ்மில்லாஹி தவக்கல் தல்லா. அடுத்து என்ன சொல்லுவாங்க? பிஸ்மில்லாஹி தவக்கல் அல்லா அல்லா சொல்லிட்டு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லிட்டு அடுத்து இது மட்டும் தான் ஹதீஸில் இருக்கும். அடுத்து வேறு ஹதீஸில் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவா நான் வெளியில் போகிறேன், நான் பிறரை இடறுவதில் இருந்தும் பிறர் என்னை இடறுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நான் பிறரை அடக்குமுறை செய்வதில் இருந்தும் பிறர் என்னை அடக்குமுறை செய்வதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நான் பிறருக்கு அநீதி இழைப்பதில் இருந்தும் பிறர் எனக்கு அநீதி இழைப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். கேட்கறது யாரு? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த உலகத்தினுடைய அருட்கொடை கேட்குறாங்க. அல்லாஹ்விடத்தில் இதெல்லாம் கேட்டுட்டு வெளியில போறாங்க. நமக்கு அப்படி ஒரு நிலைமை இருக்கா? அப்படி ஒரு பிரார்த்தனை இருக்கா? அப்படி ஒரு எண்ணம் பயம்தான் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்விடத்தில் சொன்னாங்க, எனக்கு முன்முன் பாவம்லாம் மன்னிச்சிருச்சு, இருந்தாலும் நான் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முறை ஒரு நாளையில் குறைந்தபட்சம் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுகிறேன். நாங்கள் நீங்கள் நம்மளாம் பாவ மன்னிப்பு எப்படி பாவ மன்னிப்பு சிம்பிளாக தேடலாம். அஸ்தஃபில்லாஹில் அலீம் வத்தூபு இலைஹி, இவ்வளோதான். இது ஒன்று. இப்படி தான் நூறு ட்ரிப் கேட்குறாங்க அல்லாஹ்விடத்தில். இறைவா நான் உன்னிடம் பாவ மன்னிப்பு குறைகிறேன், உன்னிடமே நான் மீளக்கூடியவனாக இருக்கின்றேன், நான் ஓன்றது எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, ஓன்ட்ட தான் வரப்போகிறேன், நீ என் பாவத்தை மன்னிச்சிரு என்று அல்லாஹ் தூரம் கேட்குறாங்க. இப்படி குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு நூறு முறை கேட்குறாங்க. நம்மள இங்கே இருக்கவங்க எவ்வளோ பேர் கேட்குறோம் பாவ மன்னிப்பு ஒரு நாளைக்கு? நூறு வேண்டாம், பத்து. அந்த பண்பு நம்மகிட்ட இல்லை. இதுதான் நாம் வந்து இஸ்லாத்தை விட்டு ரொம்ப வெகு தூரத்தில் சென்று கொண்டு இருக்கிற அடையாளம். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதில்லை, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கே கோருவதில்லை, அல்லாஹ்வின் அருளை வேண்டி நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பதில்லை, சஜ்தாவில் அல்லாஹ்விடத்தில் நம்ம கண்ணீர் மல்கி அவனோட பிரார்த்தனை செய்வதில்லை, பெற்றோர்களுக்காக.